நண்பர்களே, எனக்கு தினம் தினம் நம்மளுடைய Facebook பேஜில் வந்து மெசேஜஸ் வந்துட்டே இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஸ்மார்ட் ஃபோன் பழைய ஸ்மார்ட் ஃபோனாக இருக்குது, இல்லை என்னுடைய ஸ்மார்ட் ஃபோனில் வந்து RAM ரொம்பவே கம்மியாக இருக்குது. நான் பல இடங்களில் பார்த்தேன், ஒரு எஸ்டி கார்டை யூஸ் பண்ணி உங்கள் மெமரி கார்டை யூஸ் பண்ணி வந்து அதை நீங்கள் எப்படி ரேமாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றின பல வீடியோஸ் இருக்குது. ஸோ அதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன, அதை பற்றி ஒரு வீடியோ தமிழில் போடுங்க அப்படின்னு பல பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு உண்டான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். தமிழ் டெக்குக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதே போல் இன்னும் பல வீடியோஸ் நாங்கள் கொண்டு வந்துட்டே இருப்போம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் ரேமை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். பட் அது கேட்கறதுக்கு மட்டும் தான் நல்லா இருக்குமே தவிர ஒரு பர்ஃபார்மன்ஸ் வைஸாக ஒரு ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது. ஒரு சில ப்ராசஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கிற RAM எக்ஸ்டெண்ட் ஆனது போல காமிக்கும். பட் அதனால உங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. ஸோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு என்ன அப்படின்னு புரிய வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரேம்னா நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ரேம்னா என்னன்றது ஒரு விரிவான வீடியோவில் நம்ம தனியாக பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேண்டம் ஆக்சஸ் மெமரி ரேம்ன்றது உங்கள் கம்ப்யூட்டர்லையா இருக்கட்டும் உங்கள் ஃபோன்லையா இருக்கட்டும், அந்த RAM வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய மொபைலோட ஸ்பீடும் வந்து அதிகமாக இருக்கும். அந்த ரேமோட வேலையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்குற இன்புட் அவுட்புட்டோட ஆக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணும். ஒவ்வொரு டைமும் அந்த ரீட் ரைட் நீங்கள் செய்யும் பொழுதெல்லாம் அந்த ரேமோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த ப்ராசஸ் வந்து நடக்கும். நீங்கள் அது போல் ஏதாவது எஸ்டி கார்டோ இல்லை மெமரி கார்டை வந்து ரேமை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி மாற்றிருந்தீங்கன்னா உங்களுடைய நார்மல் ரேமை விட அந்த எஸ்டி கார்டில் இருக்கிற ஸ்பீடு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த நார்மல் மெமரி கார்டை விட அந்த ரேமோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா more than five times ten times வந்து அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு RAM பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ரீட் ரைட் ஸ்பீடை வந்து ஒரு ஸ்டோரேஜ் டிவைஸ் வந்து எப்பவுமே வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அது அந்த அளவுக்கு ஸ்லோவாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரேமோட காஸ்ட் எல்லாமே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு நார்மல் மெமரி கார்டோட காஸ்ட்டை விட வந்து ரேமோட காஸ்ட் வந்து எப்பவுமே அதிகமாக இருக்கும். நீங்கள் பதினாறு ஜிபி முப்பத்தி ரெண்டு ஜிபி மெமரி கார்டு வாங்குற காசை விட நீங்கள் one G B two G B RAM வாங்குற காசு ரொம்பவே அதிகம். அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டெபிலிட்டி. ஸோ எந்த அளவுக்கு RAM யூசேஜ் இருந்தாலும் அதோட ஸ்பீடு குறையக்கூடாது, அதோட ரிலையபிலிட்டி வந்து குறையக்கூடாது. ஸோ அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து குறையாம வந்து அந்த அந்த ஸ்பீடை வந்து ரீட் ரைட் ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணால் மட்டும்தான் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கட்டும் உங்கள் கம்ப்யூட்டராக இருக்கட்டும் எப்பவுமே ஒரே ஸ்பீடில் இயங்கும். இதுவே நீங்கள் ஒரு மெமரி கார்டை வந்து ஸ்டோரேஜ் டிவைஸை வந்து ரேமாக மாற்றி நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது அந்த பர்டிகுலர் ஸ்டோரேஜ் டிவைஸ் வந்து அந்த ரேம்க்கு உண்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து அது பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ரீட் ரைட் ப்ராசஸை வந்து அது ஃபாலோ பண்ண முடியாது. எப்பவுமே ஸ்டோரேஜ் டிவைசஸ்க்கு உண்டான ஒரு பர்டிகுலர் ஸ்பீட் இருக்குது, அந்த ஸ்பீடுக்கு மேலே வந்து அதை தாண்ட முடியாது. ஸோ உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் உங்கள் கம்ப்யூட்டரில் இருக்கிற ப்ராசஸர் எல்லாமே நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆக்ஷன்ஸ்க்குமே வந்து ப்ராசஸ் ஆகிற ஒவ்வொரு விஷயமும் வந்து உங்கள் RAM கூட இன்டர்லிங்கிங் வச்சுட்டு தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதோட ரீட் ரைட் ஸ்பீட் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அதுக்கு உண்டான மாதிரி தான் இந்த ப்ராசஸிங் ஸ்பீடு எல்லாமே வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ உங்கள் ரேமுக்கு பதிலாக நீங்கள் எஸ்டி கார்டை யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும்?
நீங்கள் என்னதான் வந்து ஒரு பதினாறு ஜிபி ரேம் வந்து இந்த மெமரி கார்டு மூலியமாக யூஸ் பண்ணாலும் அதோட ஸ்பீட் ரொம்ப கம்மின்றதுனால ஒவ்வொரு ப்ராசஸும் வந்து உங்கள் ப்ராசஸர்லேருந்து கனெக்ஷன் வந்து இந்த பர்டிகுலர் ஸ்டோரேஜ் டிவைசஸ்க்கு போயிட்டு வரும்போது ரொம்பவே ஸ்லோவாக இருக்கும். ஸோ உங்கள் ஸ்மார்ட் ஃபோனும் வந்து ஸ்லோவாகிடும். ஆனால் நீங்கள் பல இடத்துல பார்த்துருக்கலாம், ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட இன்டர்னல் மெமரியாக இருக்கட்டும் இல்லை உங்கள் எஸ்டி கார்டாக இருக்கட்டும், இது அந்த ஸ்டோரேஜ் டிவைஸை வந்து ரேமை மாற்ற முடியும். அதுவும் பல பேர் வந்து செஞ்சிருக்காங்க. அது ரேமை வந்து காமிக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஒன் ஜிபி இருக்க வேண்டிய இடத்துல இந்த இன்டர்னல் ஸ்டோரேஜோ இல்லை எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜோட ஸ்பேஸை வந்து அதை எடுத்து டூ ஜிபி ரேம் இல்லாட்டி த்ரீ ஜிபி ரேம் அப்படின்னு காமிக்கும். பட் பார்க்கறதுக்கு வேணால் அது நல்லா இருக்குமே தவிர இந்த பர்டிகுலர் ப்ராசஸ் எல்லாமே வந்து அந்த நியூவாக நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்கிற ரேம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டோரேஜ் டிவைஸ் வந்து செய்ய முடியாது. ஸோ ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரேமோட வேலையை வந்து ஒரு ஸ்டோரேஜ் டிவைஸ் செய்யறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இப்போ வரைக்கும் கிடையாது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ரேமோட ரேட்டெல்லாம் எப்பவுமே அதிகமாகவே இருக்குது. மெமரி கார்டோட ரேட்ஸ், ஸ்டோரேஜ் டிவைஸோட ரேட்டெல்லாம் எப்பவுமே குறைஞ்சிட்டே வருது. ஒரு ஸ்டோரேஜ் டிவைஸோட லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்பவே கம்மி. அதை நீங்கள் யூஸ் பண்ணி அந்த ரீட் ரைட் ப்ராசஸ் எல்லாம் எந்த அளவுக்கு அதிகமாக ஃபார்ம் பர்ஃபார்ம் பண்ணுதோ அந்த அளவுக்கு வந்து அதோட லைஃபும் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஒரு ரேம் வந்து அப்படி கிடையாது. அந்த சிஸ்டமோட ரேம் பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்போவுமே நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுதும் அது குறையாமல் அந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும்ன்ற மாதிரி தான் அந்த ரேம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸ்டோரேஜ் டிவைஸோட வேலையே அது கிடையாது. நீங்கள் எந்த ஒரு ஃபைலையும் அதில் ஸ்டோர் பண்ணலாம், திரும்ப ரெட்ரீவ் பண்ணலாம். இது மட்டும் தான் அதோட வேலை. ஸோ நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் வந்து ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் நீங்கள் எப்போ ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை ஒரு ரீசெட் பண்ணிடுங்க. ரீசெட் பண்ண கையோட உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற ஒவ்வொரு ஆப்பும் உங்களுக்கு தேவையான ஆப்பா அப்படின்றத பார்த்துட்டு மட்டும் இன்ஸ்டால் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் புத்தம் புதிதாக இருக்கும், அதே போல் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், தேவையில்லாத ஆப்ஸும் வராது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோக்கு கீழே உங்களுக்கு இதே போல் வேறு எந்த வீடியோ வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ நாங்கள் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறோம். Tamil Tech யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தமிழ் டெக்கில் நாங்கள் எப்பெல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ உங்களுக்கு அதனுடைய வீடியோவோட அலர்ட் வந்து உடனுக்குடன் கிடைச்சிரும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.